மகன் உறவான 19 வயது இளைஞரை திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்தால் அவனிடம் தான் வாழ்வேன் என காவல் நிலையத்தில் அடம்பிடித்த 24 வயது சித்தி முறை கொண்ட பெண் செவிலியர் பெற்றோருடன் செல்ல மறுத்து அடம் பிடித்த நிலையில் ஒரு கட்டத்திற்கு மேல் தானாக பெற்றோருடன் செல்வதாக ஒப்புக்கொண்டு சென்ற பெண்ணால் பரபரப்பு. காவல் நிலையத்தில் வடிவேலு திரைப்பட காமெடி போல் ஆனது. திருவள்ளூர் மாவட்டம் வேப்பம்பட்டு பாலாஜி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் முனியம்மாள். இவரது கணவர் தணிகை வேல். முனியம்மாள் அப்பகுதியில் வீட்டு வேலை செய்து வரும் நிலையில் கணவரை பிரிந்து 24 வயது கொண்ட தேவி என்ற மகளுடன் வசித்து வருகிறார். தேவி டிப்ளமோ செவிலியர் படிப்பை முடித்துவிட்டு வீடுகளில் நோய்வாய்ப்பட்டுள்ள நோயாளிகளுக்கு வீட்டிலேயே தங்கி மருத்துவம் பார்க்கும் செவிலியர் பணியை செய்து வந்தார். கடந்த 4 மாதங்களாக பணியில்லாமல் வீட்டிலேயே இருந்து வரும் தேவி கடந்த சில தினங்களுக்கு முன்பு வீட்டிலிருந்து மாயமானார். குறித்து மகள் மாயமானதாக கண்டுபிடித்து தருமாறு பெண்ணின் தாய் முனியம்மாள் செவ்வாய்ப்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதனையடுத்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் அதே பகுதியில் சாய்ராம் என்ற 19 வயது இளைஞனும் காணாமல் போனது குறித்து செவ்வாய்ப்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் இருவரும் உறவினர்கள் என தெரியவந்ததால் காவல்துறையினர் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டனர். தேவிக்கும் இரு தரப்பினரும் வழக்கறிஞர்கள் மூலம் காவல் நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்ட நிலையில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டதில் 19 வயது இளைஞரான சாய்ராமுக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த 24 வயதான தேவிக்கும் சித்தி வருவதாகவும், இருப்பினும் கடந்த 3 மாதங்களாக சாய்ராம் தேவி காதலித்து வந்ததாகவும், இந்நிலை கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்னை நகரில் உள்ள முருகன் கோவிலில் திருமணம் பெற்ற நிலையில் காவல் நிலையத்தில் விசாரணைக்காக இருதரப்பு வழக்கறிஞர்கள் மூலம் அழைக்கப்பட்டு விசாரணை மேற்கொண்ட நிலையில் தேவி தாய் மாமனான மணி என்ற இளைஞர் தேவி 6 வருடங்களாக காதலித்து வருவதும், தேவி மணி என்பார் தாய் மாமனை காதலித்து வந்ததாகவும், இதற்கு 3 மாதங்களாக தேவி நடவடிக்கைகள் மாற்றம் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. ஒரு புறம் சென்று கொண்டிருக்க திடீரென சோழவரம் அருகே காரனோடை பகுதியிலிருந்து விஜய் என்ற இளைஞரும் தன்னை 1.5 ஆண்டுகளாக காதலித்து தன்னை சுமார் 5 லட்சம் ரூபாய் வரை ஏமாற்றி பணம் பொருளாக வாங்கியதாகவும், தன்னை ஏன் ஏமாற்றினார் என்ற கேள்விக்கு பதில் வேண்டுமென ஆதங்கத்துடன் தேவியுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களின் கொண்ட செல்போனை காவல் நிலையத்திற்கு விஜய் என்ற இளைஞர் வந்ததால் அடுத்த கட்ட பரபரப்பு ஏற்பட்டது.
இந்த சம்பவமானது மருதமலை திரைப்பட வடிவில் காமெடியை மிஞ்சியது. இதனை அடுத்து கடுப்பான காவல்துறையினர் தீவிர விசாரணையில் ஈடுபட்டனர். அப்பொழுது காவலர்களே திகைத்து போகும் அளவிற்கு விசாரணையில் அதிர்ச்சி காத்திருந்தது. செவிலியராக பணிபுரிந்து வந்த தேவி அடுத்தடுத்து 10க்கும் மேற்பட்ட இளைஞர்களிடம் நட்பாக பழகி காதலித்து ஏமாற்றி அவர்களிடமிருந்து பணம் முதலியவைகளை பெற்றுக்கொண்டதாகவும் அதற்கான ஆதாரங்களை 19 வயது இளைஞரான சாய்ராம் தரப்பில் வந்த வழக்கறிஞர்கள் புகைப்படங்களுடன் காவல் நிலையத்தில் சமர்ப்பித்தனர். இந்நிலையில் அதிர்ச்சியடைந்த காவல்துறையினர் பெண் வீட்டாரோ மகளை தன்னுடன் அழைத்துச் செல்ல வருவதாக தயாராக இருந்த நிலையிலும் 19 வயது இளைஞரான சாய்ராமின் பெற்றோரோ மருமகளுடன் வீட்டுக்கு செல்லலாம் என கனவுகளுடன் வழக்கறிஞர்களை நம்பி வாசலில் காத்திருந்த நிலையில் கடுப்பான காவல்துறையினரோ, நாங்கள் காவல்துறை வேலை மட்டும்தான் செய்கிறோம், மற்ற எந்த வேலையும் செய்யவில்லை, எங்களை பார்த்தால் எப்படி தெரிகிறது, ஒழுங்காக அவரவர் பெற்றோர்களுடன் செல்லுங்கள் என கூறியும் இருவரும் மறுத்த நிலையில் ஒரு கட்டத்திற்கு மேல் செவிலியர் பெண் பல்வேறு நபர்களை காதலித்து ஏமாற்றியது காவல்துறையினருக்கு தெரிந்துவிட்டது. நாள் நம்மையும் நமது தாயையும் சிறையில் அடைத்து விடுவார்கள் என்ற உசாரான தேவி தனது தாயுடன் செல்கிறேன் என ஒப்புக்கொண்டார். மனம் உடைந்த 19 வயது காதலன் சினிமா படங்களில் வருவது போல் தன் தாயின் தோளில் சாய்ந்து கொண்டு தேமி அழுது காவல் நிலையத்தின் வாசலில் நின்று கொண்டு காவல் நிலையத்தின் உள் இருந்த தாலி கட்டிய நர்ஸ் தேவியை உற்று பார்த்து சென்ற நிலையில் பெண் வீட்டாரோ இளைஞரை தாக்க வேண்டும் என பேசிக்கொண்ட நிலையில் பாதிக்கப்பட்ட 19 வயது இளைஞர் அவர்களை முறைத்தபடி அனைவரது பிடிகளில் இருந்து திமிரிக் கொண்டு செல்ல ஒரு வழியாக 19 வயது இளைஞரான சாய்ராமை அடக்கி இருசக்கர வாகனத்தில் அவர்களது பெற்றோர் அழைத்துச் சென்றனர். மேலும் இருவரது தரப்பிலும் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி அவரது பெற்றோர் வீட்டிற்கு காவல்துறையினர் அனுப்பி வைப்பதற்குள் படாத பாடுபட்டனர். திருமணம் என்ற பெயரில் இந்த பெண் கட்டியிருந்த தாலியை உறவினர்களுக்கு மத்தியில் மகனின் உறவினரிடம் அந்த பெண் கழட்டி கொடுத்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.